வணக்கம் மக்களே, welcome to SK கால்நடை தீவனம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோள புண்ணாக்கு. ஆல்ரெடி இது நம்ம ஒரு 2 லோடு எடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 65 டன் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இதில் வந்து ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸும் சரி கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, மக்காச்சோள புண்ணாக்குனா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக மக்காச்சோள புண்ணாக்குனா என்னென்னா, அந்த மக்காச்சோளத்தை அரைச்சி நமக்கு 2 விதத்தில் அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து கொடுப்பாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா கூழ் பதத்தில் கொடுப்பாங்க, அதுவும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அது பார்த்திங்கன்னா 50 கிலோ வந்து ரூ. 550 பார்சல் அனுப்புகிறோம், நேராக வரவங்களுக்கு ரூ. 500 கொடுக்குறோம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து ஸ்ப்ரவுட் பண்ணுவாங்க. அதாவது வந்து நல்லா வறுத்து எடுத்துருவாங்க. அதை வந்து ட்ரையர்னு சொல்லுவாங்க இல்லையா, ட்ரையர் யூனிட்டில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கும்போது அந்த தானியத்தோட ப்ரோட்டீன் லெவல் பார்த்திங்கன்னா அப்படியே 2 மடங்கு ஆகிடும். அதாவது ஈரப்பதமாக இருக்கிற மக்காச்சோளத்தில் ஒரு 18லேருந்து 20% ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னா, இதை வந்து இந்த மாதிரி வறுத்தெடுக்கும்போது அதனோட ப்ரோட்டீன் லெவல் பார்த்திங்கன்னா ஒரு 30% மாறிடும் அப்படின்ற மாதிரி லேப் டெஸ்ட்லேயும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த புண்ணாக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரை கலப்பு தீவனத்தில், செவன்மா கலப்பு தீவனத்துலேயும் சரி, நம்ம இன்னொன்று ஆட்டுக்காக ஸ்பெஷலாக போடுறோம், அதுலேயும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ தனியாக கேட்குறவங்களுக்காகவும் கொடுக்குறோம். எதுக்காகனா ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். ஸோ கோழிகளுக்கும் சரி மாட்டுக்கும் சரி ரொம்ப வந்து ப்ரோட்டீன் அதிகமான ஒரு புண்ணாக்கு தேவைப்படுது, ரொம்ப விலை மலிவான புண்ணாக்காகவும் இருக்குதுன்றதுனால இதை கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும்.